கண் விழித்து பார்க்கும் அதிசய amman. ஆமாங்க, மனித கண்கள் போன்ற உயிர்ப்பு கொண்டுள்ள nagavalliamman.
பார்த்தேனே உயிரின் வழியே.
உயிருடன் கண் விழித்து பார்ப்பது போல் அமைந்திருக்கும் இவங்க தான் nagavalliamman.
யார் கண்ணும் காணா முகமே.
இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா chennai மேற்கு முகப்பேர் இடத்துலதான் அமைஞ்சிருக்கு. இது மக்களிடையே பெரும் கவனத்தை ஈர்க்கப்படுது. அப்படியே உயிருள்ள உருவம் கண் விழித்து பார்ப்பது போல் காட்சி தரும் nagavalliamman. உயிருடன் பெண் ஒருவர் அமர்ந்திருப்பது போல தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அதிலும் சிலையின் கண்கள் மட்டும் பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. ஒரு சிலைக்கு உயிரை கொடுப்பதே கண் வடிவமைப்பு தான் எனினும் இந்த சிலையின் கண்கள் மனித கண்களில் தென்படும் உயிரோட்டத்தை தத்ரூபமாக கொண்டிருப்பது மக்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கஷ்டத்துடன் கோவிலுக்கு வரும் மக்கள் அம்மனே கண் விழித்து பார்ப்பதாக நம்புகின்றனர். அதனால் இந்த நாகவல்லி அம்மனை ஆர்வத்துடன் மக்கள் வழிபட்டு செல்கிறார்கள். மேலும் தீராத பிரச்சனைகளை தீர்க்கும் அதிசய அம்மன்னு சொல்றாங்க. மேலும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.